குழந்தையை கொஞ்சம் கொடுங்க மனோகரினுடைய குழந்தைக்கு நான் ஒரு முத்தம் கூட கொடுக்க கூடாதா அத்தே நீ போகிறாயா இல்லையா சூழ்ச்சிக்காரா இல்லை விஜயா என்னை தெரியறதுல்ல உனக்கு மனோரா அத்தா விஜயா என்னை தெரியும் தெரியுங்க மனோகரா இந்த முறை நீ தப்ப முடியாது பார்க்க முடியாதையும் எல்லாம் ிவிட்டது அதற்கு நாள் கொடுத்திருக்கிறேன் மனோகரா அந்த மகத்தான சந்தர்ப்பம் நாளை காலையில் ராஜ மாளிகையில் குழந்தைக்கு மரணாபிஷேகம் அப்பா கூட்டப்பட்டு விட்டார் தங்கள் ஆணையை மீற முடியாத என்ன இந்த பாதகி முத்தரவுக்கு பணிந்தேன் இந்த பாவியும் கரங்களால் பாதாள சிறையில் பூட்டினேன் எடுத்து செல்லுங்கள் அம்மா உண்மையை உணர்ந்து கொண்ட தந்தை உங்களையும் என்னையும் காண துடிக்கிறார் இறந்து போன கொடுமைகளை எண்ணி கண்ணீர் வடிக்கிறார் கலங்கி தவிக்கிறார் அம்மா கலக்கி தவிக்கிறார் அம்மா அம்மா மனோகரா உன் உடலைத்தான் எங்களால் கட்டி போட முடிந்தது உயிரை கட்ட முடியவில்லை அது வெகு சீக்கிரத்தில் விடுதலடைந்து வேறு லோகம் போய்விடும் ஐயோ பாவம் இந்த மழலை குழந்தை மாதாவை அடைக்கிறது வாய் வரைக்க தாய் அழைக்கிறாய் கொஞ்சம் காத்து உன் பாட்டி இருக்கும் அனுப்பி வைக்கிறேன் வேண்டாம் முதலில் குழந்தை பிறகு மனோகரன் அவன் கண்ணுக்கு நேராகவே அவன் கண்மணியை கொள்ள வேண்டும் அச்சையா குழந்தையை கொண்டு கட்டி போட்டாங்க முடியாது வேலை தானாத்து விடு வசந்தா சும்மா உனக்கு ஒன்றும் தெரியாது எனக்கு எல்லாம் தெரியும் அண்ணி எல்லாரும் திரையில போட்ட

ஐயோ எல்லாம் என் தலைவிதி என் வயசில வந்து நீ பிறந்தாய் அதுக்குதான் இந்த சின்னஞ்சிறு சிசு என்னப்பா குற்றம் செய்தது ஒரு குற்றமும் செய்யவில்லையே இந்த குழந்தை கொடியவர் உலகம் இந்த உலகில் ஜெனித்ததை தவிர வேறு ஒரு குற்றம் செய்யவில்லையே அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது மகாராணி உத்தரவு யாருடா மகாராணி போழி என் குழந்தை கேட்க நீங்கள் அந்த பத்திரகாலி இடத்திலே சொல் பாண்டிய நாட்டு ராஜகுமாரி தான் பெற்ற பைந்த மிழி தர மறுக்கிறாள் என்று துணிவிருந்தால் நேருக்கு நேர் போரிட்டு பெற்றுக் கொள்ள சொல் அத்தை என் குழந்தையை கொடுத்துவிடச் சொல்கிறீர்களா சொல்லுகிறீர்களா அத்தை அந்த கொலைகாரனிடம் குஞ்சுகளை கொல்ல வட்டமிடும் பருந்தை கோழிகள் கூட எதிர்த்து போராடுமே அத்தை அவைகளை விட தாய்மை உணர்ச்சி அற்றவளானால் தாய்மை உணர்ச்சி அற்றவளானால் என்னை கொண்டு விட சொல்லுங்கள் உயிர் போன பிறகு என் தேவியத்தை எடுத்துக்கொண்டு போகட்டும் இது போன்ற ஒரு வழி கொடுத்த பிறகு வசந்தனின் பட்டாபிஷேகம் நடைபெறுவது சாஸ்திரப்படி சால சிறந்த காரியமாகும் ஆமா அந்த வாய்ப்பு நமக்கு வலுவிலே கிடைத்திருக்கிறது வசந்தன் அதிர்ஷ்ட சோழ சாம்ராஜ்யத்தின் இளம் சென்றது குழந்தை அப்பன் செய்த பாவத்திற்காக இந்த அரும்பு கசங்கி போகிறது மனோகரா உன்னுடைய அழகான குழந்தையின் திருமுகத்தை ஒருமுறை பார்த்துக்கொள் நீ அரைக்கி வைத்திருக்கும் அவலை எல்லாம் உதட்டில் தேக்கி உன் குழந்தையின் இளங்கன்னத்தில் கடைசியாக ஒரு முத்தம் கொடு கண்ணீரால் குளிப்பாட்டு உன் பிள்ளை கணியமுதை சிரிக்கிறாய் நன்றாக சிரி அழுது கொண்டு பிறந்த சிரித்துக் கொண்டு சாகிறாய் பாண்டிய ரத்தமும் சோழ ரத்தமும் அல்லவா உன் உடம்பில் பாய்ந்து விடுகிறது அதனால் மகிழ்ச்சியோடுதான் மரணத்தின் தொட்டிலே தூங்குவாய் சீக்கிரம் முதலில் என்னதான் முடியாது மரண தேவதின் கொடிய வாயிலே இந்த கு விடுவதை நீ கண்புர பார்க்க வேண்டும் அதற்கு பிறகுதான் சோழ பரம்பரைக்கு நூறாக தெரித்து சிதறுவதை பரவசம் அடைய போகிறேன் பல ஆண்டு என் பர்த்தாவை கொண்டு என் வாழ்வை நிலவில்லா பொறுத்துக் கொண்டே சபா மண்டபத்திலே சக்கரவர்த்திக்கு பக்கத்திலே சாம்ராஜ்ய மகாராணி போல அமர்ந்து கொண்டாய் அதையும் கொண்டே பொல்லாத மொழி பேசி கொல்லாமல் கொன்று போட்டாய் அதையும் கூட பொறுத்துக் கொண்டே புலியலையன் புதல்வன் சீறி இருந்த போதெல்லாம் உரைவிட்டு கிளம்பிய வாழை உடனே தடுத்து உன் உயிரை காப்பாற்றி காரணம் என்ன கத்தி முனையிலே சோழ நாட்டின் சொர்ண விக்கிரகத்தை நிறுத்தி இருக்கும் புத்தி கேட்டவளே உன்னைத்தான் கேட்கிறேன் நான் பொறுமையாக இருந்ததற்குக் காரணம் என்ன அது உன் பூர்வ ஜென்ம வினை இல்லை புருஷன் மீது வைத்த அன்பு அவருடைய பொருள் நீ அந்த பொருளுக்கு தீங்கு செய்து கணவருக்கு கவலை உண்டாக்க கூடாது என எண்ணினேன் ஆனால் இன்று நீ என் விட்டாய் வசந்தசேனை இதுவரை நான் காட்டிய பெயரால் கேட்கிறேன் உனக்கு நாடுதானே வேண்டும் எடுத்துக்கொள் ராஜ்யத்தை எங்களுக்கு காடு போதும் எங்கள் எல்லோரையும் விட்டுவிடு உங்களை விட்டு விடுவா கனவு காணாதே சோழ சாம்ராஜ்யத்தின் சாம்பல் மேடி இன்னும் அரை நொடியில் என் காலடியில் அடியில் வசந்த சேனா வசந்தசேனா உண்மையின் சொரூபம் புயலாக உருவெடுத்தான் அந்த சாம்பல் மேட்டில் நீ அமைந்துடுவாய் ஜாகிரதை என்னையா பயமுறுத்தீ ஆமா உன்னைத்தான் வான் பொய்யா நாடு மான் துள்ளும் காடு தேன் குழியும் வீடு என்று சோழ மண்டலம் அங்கே காதல் கண்டலம் ஏந்தி இட்டவளே வந்தவளை வரவேற்று இத்தனை நாள் இன்பமாக வாழ இடவழித்து இன்றும் ஆழ்வதற்கு நீ மாணவருக்கு நாங்கள் என்ற ஆணவம் பேசுகிறாய் இல்லை உன்னுடைய அழைவுக்கு நீயே ஆக்கி எடுக்கிறாய் வீணை அழைத்து போகாதே மேன்மையை காப்பாற்றுவதற்காக நீ வீடு கொண்ட வீடு காரியம் தீட்டும் போதெல்லாம் எழுத்தாணியை மறைத்து வைத்தும் ஏடுகளை ஒளித்து வைத்தும் தடுக்கின்ற பழி காரிதம் தான் நாயின் ஆணையை தலைமையில் கொண்ட என் தங்கமே அநீதியை அழித்து விடு என்று உன் அன்னையை இப்போது உத்தரவிட்டாலும் அசைய முடியாத நிலை பெற்று விட்டாய் என் செல்வமே அழிந்தது எல்லாம் அழிந்தது இல்லை அம்மா இல்லை அநீதியை அழைத்து விடு என்று என் அன்னையை இப்போதாவது கட்டளை இருங்க கடைசி நேரம் கடைசி வேண்டுகோள் என் தமிழ்தாயே இன்ப சோலையின் இடையே தோன்றிய கணவாயின் வழியாக இந்த பூமியில் குடியேறி நிலைவெட்டு விட்ட குள்ள முஸ்லிம்ஸ் ஆட்சி பீடம் ஏறுவதற்கு அச்சாரம் போட்டுவிட்டு அக்கிரமத்தை கண்ட பிறகாவது அனுமதி தருவீர்களா வாழ் வேண்டாம் வாழ்மொழி ஒன்று போதும் வர வேண்டாம் தாயின் தடை நீக்கிறார் போதும் கட்டம் தர வேண்டாம் தாயே ஒரு கஞ்சாடை போதும் உங்களுக்கும் எனக்கும் எல்லோருக்கும் விடுதலை இங்கே தாயே உத்தரவு உத்தரவு கொடுங்கள் முழு தெரியாமல் ஆக்கி விடுகிறேன் இவர்களை என் அருமை செல்வமே உன் தந்தையின் நன்மைக்காகத்தான் உன் வீரக்கரங்களை கட்டி போட்டேன் இந்த விஷமக்காரின் முன்னே சிரம் தாழ்த்து நின்றேன் யாருக்காக பொறுமை பொறுமை என்று சொல்லி வந்தேன் அவரையே சிறையில் போட்டு விட்ட பிறகு பொறுமைக்கு எங்கே இருக்கிறது பெருமை மனோகரா பொறுத்தது போதும் உங்க என

కన్నీరు <laughs> వండే <laughs> Thank <laughs> you.

பற்றி கவலைப்பட வேண்டாம் தொடரட்டும் உங்கள் வேலை బసన్ జీని నమ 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 పాదవీక్ష కతారుండి పటర్ందా ఇది